இன்றைக்கி மார்னிங் வாக்கிங் போகும்போது நிறைய தும்பை செடியை பார்த்தேன். தும்பைனாலே எனக்கு வந்து எனக்கு ஸ்ரீ காளஹஸ்தி கோயில் தான் ஞாபகம் வரும். அந்த காளஹஸ்தி கோயிலில் தும்பைப்பூ மாலை விற்பாங்க. தும்பைப்பூ மாலை வந்து உங்களுக்கு சிவனுக்கு போடுவாங்க. ரொம்ப ரொம்ப விசேஷம். அதுவும் உங்களுக்கு கார்த்திகை மாதம் இந்த ஐப்பசி மாதம்லாம் தும்பைப்பூ மாலை சிவனுக்கு ரொம்ப விசேஷமாக போடுவாங்க. தும்பை இலையில விளக்கேற்றுவாங்க. நான் தும்பைப்பூ மாலை இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்து அழகாக கோர்த்து குட்டியாக என்கிட்ட குட்டியாக பச்சை கலர் லிங்கம் இருக்கும். அந்த பச்சை கலர் லிங்கத்துக்கு அழகாக போட்டாச்சு. இந்த தும்பை இலை இருக்குது பாருங்கள், தும்பை இலையில விளக்கேற்றுவாங்க. தும்பைப்பூ மாலை போட்டு தும்பை இலையை எப்படி நல்லா எண்ணெயில் வச்சு வச்சுட்டு அது மேலே நம்ம எண்ணெய் ஏ திரி ஏற்ற போகிறோமோ அந்த திரி அப்படி மேலே அப்படி வச்சு நம்ம அப்படியே ஏற்ற வேண்டியது தான். அழகாக எரியும். தும்பை இலை சொல்லுவாங்க, துன்பத்தை போக்கக்கூடிய இலை வந்து துன் தும்பை இலை. அது மாதிரி தும்பைப்பூ ரெண்டுமே சிவனுக்கு உரியது. எப்படி வந்து ஊமத்தம்பூ போடுறோமோ ஊமத்தங்காய் விளக்கும் உங்களுக்கு வந்து சிவனுக்கு உரியது. நார்த்து பக்கம் ஃபுல்லாக ஊமத்து பூ ஊமத்தங்காயே வந்து மாலை கட்டி விற்றுட்டு விற்றுட்டு இருப்பாங்க நார்த் பக்கம் போனீங்கன்னா. அதனால் இன்றைக்கி வந்து நான் தும்பை இலை எடுத்து வந்து தும்பை இலையில விளக்கேற்றி தும்பைப்பூ மாலை அழகாக கோர்த்து லிங்கத்துக்கு போட்டு தும்பைப்பூ இலையை அந்த பூவிலேயே நல்லா அர்ச்சனை பண்ணியாச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. தும்பைப்பூ வந்து கலரில் ட்ரெஸ்ஸுன்னு வாங்கல, அவ்வளோ ஒயிட்டாக இருக்கும். பறிக்கிறது ரொம்ப கஷ்டம். அழகாக கோக்கலாம், நம்ம கட்டுறதையும் கட்டலாம் நல்லா. ஆனால் அதில் அழகாக வந்து கட்டியிருப்பாங்க. உங்களுக்கு காளஹஸ்தி கோயிலில் போனால் வாசல் முன்னாடியே வந்து பூ கட்டுறவங்க தும்பைப்பூ மாலை வச்சுருப்பாங்க. எப்படி வெள்ளருக்கு மாலை மாதிரி இந்த தும்பைப்பூ மாலை இருக்கும். காளஹஸ்தி போனவங்க நீங்கள் பார்த்துருக்கலாம். அங்கேயே குட்டி குட்டி நிறைய குட்டி குட்டி லிங்கம் அங்கே தான் நான் வாங்கினது. இன்றைக்கி வந்து நம்ம அழகாக தும்பைப்பூ மாலை போட்டாச்சு. தும்பைப்பூ இலையில விளக்கேற்றியாச்சு. நீங்களும் பார்த்து நீங்களும் ஏற்றுங்க. இது கார்த்திகைக்கு ஃபுல்லாக ஏற்றலாம். எப்படி முந்நூற்றி அறுபத்தஞ்சி தீபம் கார்த்திகை மாதம் ஏற்றலாம். ஒரு லட்சம் தீபம் ஏற்றுறாங்க. மாவிளக்கு போடுறாங்க. தேங்காயில் விளக்கு போடுவாங்க சிவனுக்கு. அதே மாதிரி உங்களுக்கு வந்து தும்பை காயில் விளக்கு போடுவாங்க. கார்த்திகை மாதம் ஃபுல்லாக விளக்கு தான். வித்தியாசமான விளக்கு சிவபெருமானுக்கு போடுறது தான் ரொம்ப ரொம்ப விசேஷம். இன்றைக்கி நான் வாக்கிங் போனதுனால எனக்கு தும்பைப்பூ கிடச்சதுனால தும்பைப்பூ வாங்கி தும்பைப்பூ மாலை போட்டு தும்பைப்பூவில் அர்ச்சனை பண்ணி தும்பைப்பூ இலையில விளக்கேற்றியாச்சு. அப்படியே கொஞ்சம் விபூதி கொஞ்சம் இருந்துச்சு திருநூறு. அந்த திருநூறுலேயே அப்படியே நம்ம வந்து தும்பைப்பூ மாலையோடு இருக்கிற சிவனுக்கு நம்ம ஹா காளஹஸ்தி சிவபெருமான் நினச்சிக்கிட்டு பூசலாத மாதிரி அப்படியே நம்ம லைட்டாக விபூதி அபிஷேகம் பண்ணி விடலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். இன்றைக்கி வந்து விபூதி அபிஷேகமும் பண்ணியாச்சு. உங்களுக்கு தும்பைப்பூ மாலை போட்டு சிவனுக்கு உங்கள் வீட்டு பக்கத்து தும்பைப்பூ செடி இருந்தால் கண்டிப்பாக தும்பைப்பூ வந்து நீங்கள் எடுத்து பண்ணுங்கள். நிறைய வந்து உங்களுக்கு சாதாரணமாகவே தும்பைப்பூ செடி கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு குப்பைமேனி இலை மாதிரி இந்த தும்பைப்பூ செடி இருக்கும். நல்லா தும்பை இலை பெரிய இலை எடுத்திருந்தாலும் சின்ன இலை எடுத்திருந்தாலும் சரி, சின்ன அந்த மாதிரி அகல் விளக்கில் பித்தளை விளக்கில் ஏற்றி தும்பைப்பூ மாலை போட்டு அழகாக விபூதி அபிஷேகம் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நம்ம பண்ணும்போது நல்லது நமக்கு நடக்குங்க. நல்லதை பார்க்கணும், நல்லதை செய்யணும், நல்லதை கேட்கணுங்க.